வாங்க pirandaithuvaiyal எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது நம்மளுக்கு எலும்புக்கும் நரம்புக்கும் வலுவு தரக்கூடியது. இது வாரம் ஒரு முறையாவது செஞ்சு சாப்பிடுங்க, குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. பசி இல்லாத குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா பசியாகு. இது மக்கிதுன்னு நிறைய பேர் செய்யறதில்ல, செய்ய தெரியறதில்ல. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி சுற்றி இருக்கிற நாரெல்லாம் உரிச்சு எடுத்துக்கோங்க. இப்படி இந்த சென்டரில் இருக்கிற ஊனு மட்டும்தான் நம்ம போடணும். அது தெரியிறவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு தெரியாது. அதனால் தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி ஊன் பகுதி மட்டும் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே இந்த மாதிரி உரித்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் செய்யணும். செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஆனால் பிக்கி எடுத்துகிட்டு இப்படி தோல் பகுதியில் தொட்டிங்கன்னா பிக்கு. அதனால் எடுத்துகிட்டு சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க கையை. பிரண்டையெல்லாம் உரித்து எடுத்தாச்சு. இனி செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம் வாங்க. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. மிளகாய் ஒரு உங்கள் தேவை காரத்துக்கு ஏற்ப போட்டுக்குங்க. ஒரு அஞ்சாறு மிளகாய் போட்டுக்குங்க. அது கூட சேர்த்து தக்காளியும் ஒரு பெரிய தக்காளியை சேர்த்துக்குங்க. நல்லா வணங்கி வந்துருச்சு. வரமல்லி ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. பூண்டு ஒரு அஞ்சாறு பல் சேர்த்து அதோட வணக்கிங்க. இஞ்சி கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்திக்கங்க. மிளகு ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக இந்த அளவுக்கு புளி சேர்த்திக்கங்க. கொஞ்சமாக தேங்காயை துருவி அதோட சேர்த்துக்குங்க. வேறையில் மாற்றி வச்சுட்டு பிரண்டை வணக்கலாம். அங்கே பிரண்டை வணக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றிக்கங்க. நல்லா செவக்க வறுவடணும், அப்போ தான் மக்காது. கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து வணக்கலாம். சேர்த்திட்டு அரைக்கிறப்ப கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா செவந்து வரட்டு. செவந்து கொஞ்சம் உப்பு சேர்த்தி வணக்குனீங்கன்னா அந்த தண்ணி பதத்தில் நல்லா வணங்கிடும். உப்பு நல்லா செவக்க வரைக்கும் விட்டுருங்க. நம்ம தனியாக வணக்கினா தான் அது மக்காது. சில பேர் ஒன்றா வெங்காயம் மிளகாய் வணங்குறப்பவே உள்ளே போட்டு வணக்கிடுவாங்க, அதனாலேயே மக்கி. இந்த மாதிரி தனியாக நல்லா செவக்குட்டு வறுத்தீங்கன்னா மக்காது. நீங்கள் கல் இருந்தால் கல்லில் அரைங்க, ஆட்டு கல்லில், அம்மிக்கல் இருந்தால் அரைங்க, டேஸ்ட் ஜாஸ்தியாக இருக்குது. நான் மிக்சியில் போடுறத விட கல்லில் ஆட்டினோம்னா டேஸ்ட் ஜாஸ்தியாக இருக்குது. நான் கிரைண்டரில் போட்டு ஆட்டலான் இருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் எப்படி அப்படி பண்ணுங்கள். ஏன்னா நம்ம உப்பும் கொஞ்சம் சேர்த்தி வணக்கிறதுனால நல்லா அந்த உப்பு பதத்துலேயே நல்லா வணங்கிரு. இந்த அளவுக்கு சுண்டி வந்த பிற்பாடு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா செவந்துருச்சு, சுண்டி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வளர்க்கணும்னா நீ மக்காது. நீ ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு அரைச்சிக்கலாம்.
pirandaithuvaiyal அரைச்சி எடுத்தாச்சு. கிரைண்டரில் ஓட்டங்காட்டி கெட்டியாச்சு. நீங்கள் மிக்சியில் ஓட்டிங்கனால தண்ணி ஊற்றாமல் அந்த பதத்துலேயே அரைங்க. அந்த தக்காளி பதத்துலேயே அரைவிட்டுரு, தண்ணி ஊற்ற வேண்டாம். இந்த மாதிரி கெட்டி அரைச்சி எடுத்துக்குங்க. சுடு சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, தக்காளி சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கு. தாளிச்சிடலாம். தாளிக்க விருப்பம் இருந்தால் தாளிங்க, தாளிக்கலைன்னா அப்படியே கூட நீங்கள் வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம், கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, வரமிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்து தாளிச்சிக்கலாம். நீ அதை அதோடு சேர்த்துக்கலாம். தாளித்து கொட்டியாச்சு. pirandaithuvaiyal ரெடி. வாங்க சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.